நான் ஒரு பையன TikTokல பார்த்து லவ் பண்ணேன். அந்த பையன் வந்து திடீர்னு பைக் வேணும்னு கேட்டான். நான் வந்து வெளிநாட்ல இருந்தேன். என்னால வந்து அந்த அளவுக்கு காசு இருக்கல என்கிட்ட. ஸோ அதனால வந்து நான் வெளிநாட்ல இருந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்தேன். ஸ்ரீலங்காவுக்கு வந்து தூரத்து சொந்தம் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க வீட்ல நான் தங்குனேன். அந்த வீட்ல பத்தொன்பது பவுன் தங்கத்துக்கு மேலேயே வந்து தங்கம் இருந்துச்சு. என்னால முடிஞ்சது பத்தொன்பது பவுன் தங்கத்தை எனக்கு தெரிஞ்சவங்ககிட்டலாம் சொல்லி, அந்த வீட்ல இருந்து நான் களவெடுத்து, அந்த தங்கத்த வித்து, அந்த காச யாழ்ப்பாணத்தில இருக்கிற என்னுடைய TikTok லவ்வருக்கு நான் குடுத்தேன். அவன் வந்து பைக் வாங்கிட்டான். பைக் வாங்குனது பூரா ஓகே. ஆனா அவன் வந்து அத வீடியோ எடுத்து TikTokல அப்லோட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இவ்வளோ பிரச்சனையா இருக்குது. ஸோ இதுதான் வந்து நடந்துச்சு அப்படின்னு சொல்லி யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு பொண்ணு வந்து வாக்குமூலம் குடுத்துருக்காங்க. அந்த பொண்ண வந்து அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த விஷயம் எல்லாமே தெரிய வருது. அந்த வீடியோ பத்தின உண்மையுமே வந்து அதுக்கப்புறம் தான் தெரிய வருது. TikTokல ஒரு பொண்ணு ஒரு பையன வந்து பார்த்து லவ் பண்ணியிருக்காங்க. அந்த பையன் TikTokல ஃபேமஸான ஒரு ஆளா இருந்திருக்கான். நல்ல வியூஸ் போகுது, நல்ல லைக்ஸ் வருது அப்படின்னு சொல்லி அவன் மேல ரொம்பவுமே லவ்வா இருக்குது. அவன்கிட்ட பேசி அவன வந்து லவ் பண்ணியிருக்காங்க. திடீர்னு அவன் வந்து எனக்கு வந்து ஒரு பைக் வேணும் அப்படின்னு சொன்னபோது, அந்த பொண்ணு வந்து வெளிநாட்டுல வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அவங்க வந்து வெளிநாட்டுல இருந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்திருக்காங்க. ஸ்ரீலங்காவுக்கு வந்து ஒரு வீட்ல போயிட்டு நான் வந்து உங்களுக்கு தூரத்து சொந்தம். நான் வந்து இங்க வர்றதுக்காக தான் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அந்த வீட்ல தங்கியிருக்கிறாங்க. ஸோ அந்த வீட்டு ஓனருக்கு தெரியாது அவங்க யார் என்ன அப்படிங்கிறது. தூரத்து சொந்தம் அப்படின்னு தான் சொல்றாங்க. சரி ஓகே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நீங்க இங்கேயே தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய குடும்பத்தில ஒரு ஆள் மாதிரி அவங்கள வந்து தங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கொஞ்ச நாள் போக போக அவங்க வீட்ல இருக்கிற தங்கமா இருக்கட்டும், விலை மதிக்க முடியாத பொருட்களா இருக்கட்டும், எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா காணாம போக ஆரம்பிச்சிருக்குது. ஸோ இந்த பொண்ணு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி வேலைகள்லாம் நடக்குது, இதெல்லாம் காணாம போகுது அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணை வந்து வெளியே போக சொல்லியிருக்காங்க. நீங்க வந்து வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வேலைகள்லாம் நடக்குது, இப்படிலாம் காணாம போகுது, நீங்க வெளியே போங்க அப்படின்னு சொன்னபோது சரின்ட்டு அந்த பொண்ணுமே வந்து வெளியே போயிட்டாங்க. வெளியே போயிட்டு ஒரு நாள் கழிச்சு மறுபடியும் அந்த பொண்ணு அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்துட்டு என்னுடைய திங்ஸ் எல்லாம் இங்க இருக்குது, நீங்க போக சொல்லிட்டீங்க, நான் திடீர்னு போயிட்டேன், என்னுடைய திங்ஸ் எல்லாம் இங்க இருக்குது, நான் வீடு வேற வீடு பார்த்துட்டேன், என்னோட திங்ஸ் இங்க இருக்குது, நான் இந்த திங்ஸை மட்டும் எடுத்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி வீட்டுள்ளுக்கு போயிட்டு மறுபடியும் வெளியே வந்த போது இவங்க வந்து திருப்பி ஓனர் வந்து வீட்டுள்ளுக்கு போயிட்டு பார்க்கும்போது அங்க இருந்த ஒரு காஸ்ட்லியான ஒரு மாலை வந்து காணாம போயிருக்குது. தங்க மாலை தான் அதுவும். அதுவுமே வந்து நல்ல விலை மதிப்பான ஒரு தங்க மாலை தான். அந்த மாலையுமே வந்து காணாம போயிருக்குது. ஸோ இந்த பொண்ணு வந்துட்டு போனதுக்கப்புறம் இப்போ தான் காணாம போயிருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு மேலே ஃபுல்லாக எல்லா ஃபோக்கஸையுமே இந்த பொண்ணு மேலே வச்சு இந்த பொண்ணு தான் இத் இவ்வளோ நாளாக எங்கள் வீட்டில் காணாம போன பொருட்கள் எல்லாத்துக்குமே இந்த பொண்ணு தான் காரணம், இந்த பொண்ணு வந்ததுக்கப்புறம் தான் எங்கள் வீட்டில் இவ்வளோ பொருட்கள்லாம் காணாம போயிருக்குது அப்படின்னு சொல்லி போலீஸில் வந்து இவங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. போலீஸ் அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணி கேட்கும்போது தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. நான் வெளிநாட்டில் இருந்தேன், TikTokல ஒருத்தன் லவ் பண்ணேன், அவன் வந்து பைக் வேணும்னு கேட்டேன், இங்கே வந்தேன், தங்கத்தை திருடினேன், அதை விற்று காசாக கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி. நீ வந்து தனியாக பண்ணியிருக்க முடியாது, உன் கூட எத்தனை பேர் இருந்தாங்க, யார் யாரெல்லாம் இதை சேர்ந்து பண்ணாங்கன்ட்டு எல்லாருமே சொல்லு அப்படின்னு சொல்லும்போது அந்த பொண்ணு அந்த பையனோட சேர்த்து மிச்சம் ஏழு பேரையுமே சொல்லியிருக்காங்க. அந்த ஏழு பேர்த்தையுமே கூப்பிட்டு வச்சு போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன நடந்துச்சு, எங்கே ஆரம்பிச்சிச்சு, எப்படி வந்து இந்த விஷயம் முடிஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த பொண்ணு செய்ய நினச்சது தப்பு கிடையாது. பொண்ணு வந்து TikTokல லவ் பண்ணது தப்பு கிடையாது. அந்த பையனுக்கு பைக் வாங்கி கொடுக்கணும்னு நினச்சது தப்பு கிடையாது. ஆனால் அந்த பொண்ணு பண்ண தப்பு என்ன அப்படின்னா, இன்னொருத்தவங்க வீட்ல போயிட்டு தங்குனது, அங்க தங்கம் களவெடுத்தது, அத வித்து அந்த காச வந்து அந்த பையனுக்கு குடுத்து பைக் வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னது, இதெல்லாமே தான் தப்பா தெரியுது. போலீஸ் வந்து இதுக்காக தான் அந்த பொண்ண வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. TikTokல லவ் பண்ணதுக்கோ, அந்த பையனுக்கு வந்து பைக் வாங்கி குடுக்குறதுக்கு ஆசைப்பட்டதுக்கோ அந்த பொண்ண வந்து அரெஸ்ட் பண்ணல. அந்த பொண்ணு வந்து ஒரு இடத்துல களவெடுத்திருக்காங்க. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் போலீஸ் வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணி அவங்கள வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அளவு தைரியம் இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு களவெடுக்கிறதுலயும், ஒருத்தர் கொலை பண்றதுலயும் இருக்குது அப்படின்னா, அவங்களுடைய வாழ்க்கையில சாதிக்கிறதுக்கு ஏன் இந்த அளவு தைரியம் அவங்களுக்கு வர மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வியா இருக்குது. ஏன்னா, இன்னைக்கு கை இல்லாதவங்க, கால் இல்லாதவங்க, கண்ணு தெரியாதவங்க கூட நிறைய விஷயங்கள் சாதிக்கிறாங்க. சின்ன சின்ன பசங்க கூட செஸ்ல போயிட்டு நிறைய வின் பண்ணிட்டு வராங்க. நிறைய ஒலிம்பிக்ஸ் கேம்ஸ்ல வந்து நிறைய வின் பண்ணிக்கிட்டு வராங்க. நிறைய இன்னோவேஷன்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு லவ்வருக்காக இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்றதுக்கு ஆசைப்பட்டு தப்பு கிடையாது. அவங்க சொந்த காசுல அத பண்ணியிருக்கலாம். இல்லன்னா எங்கேயாவது லோன் போட்டு கண்டு பண்ணியிருக்கலாம். இல்லாட்டி கடன் பட்டு பண்ணியிருக்கலாம். அத விட்டுட்டு ஒரு இடத்துல களவெடுத்து அந்த பையனுக்கு பைக் வாங்கி குடுக்குற அளவுக்கு ஒரு பொண்ணுக்கு தைரியம் வருது அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற சமூகம் சோசியல் மீடியாவ பார்த்து பயப்படல அப்படின்றது தான் உண்மை. சட்டம், நீதி, நேர்மை, நியாயம் இது எதுவுமே எங்களுக்கு தேவையில்ல. எனக்கு அவன் வேணும். அதனால நான் யார வேணா குத்துவேன், என்ன வேணா பண்ணுவேன். அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் ஏன் இந்த அளவு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வியா இருக்குது. ஸோ இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து அது மட்டும் இல்லாம இப்ப கிட்டத்தில வந்து நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்ரீலங்காவுல ஒரு ஸ்கூல்ல எண்ணூறு பேர்த்துக்கு ஹெச்ஐவி பாசிட்டிவ் ஆயிருக்குது. ஸ்கூல்ல இருக்கிற பசங்களுக்கு எப்படி ஹெச்ஐவி வந்துச்சு? எங்கேருந்து வந்துச்சு? அது மட்டும் இல்லாம போதைப் பொருளும் வந்து இப்போ ஸ்கூல்ல வந்து ரொம்பவுமே ஃபேமஸா போய்க்கிட்டு இருக்குது. நெறைய பேர் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. சின்ன சின்ன பசங்கள்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அஞ்சாம் ஆண்டு, ஆறாம் ஆண்டு, ஏழாம் ஆண்டு இ இவங்க கிட்ட வந்து கூட அ ஒரு ட்ரக் வந்து எங்க கெடைக்கும்? அது எந்த அளவுக்கு எஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிறது அந்த பசங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. ஸோ சோசியல் மீடியாவிலேருந்து அவங்க கத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஆனா சோசியல் மீடியாவுக்கே போகாத ஒரு பையன் அத வந்து அக்யூரேட்டா எப்படி பண்ணணும்? எப்படி பண்ணா போதை ஏறும் அப்படின்ட்டு அவன் சொல்றான் அப்படின்னா, அவனுக்கு எந்த அளவுக்கு எஃபெக்ட் ஆயிருக்கும்? அவனுக்கு எந்த அளவு தெரிஞ்சிருக்கும்? யார் கத்துக் குடுத்துருப்பா? அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வியா இருக்குது. ஸோ இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த பொண்ணுடைய கேஸ் மட்டும் இந்த இந்த பைக் வாங்குன கேஸ் மட்டும் இல்ல. ஸ்ரீலங்காவுல இது மாதிரி இன்னும் நெறைய கேஸ்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஸ்ரீலங்கா, இந்தியா, உலகம் பூராவே இந்த மாதிரி நெறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இதுக்கான ஒரு தீர்வா நம்ம ஸ்கூல் பசங்கள்லேருந்து அடல்ட்ஸ் வரைக்கும் இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இப்ப எயிட்டிஸ் காலகட்டத்தில, நைன்டீஸ் காலகட்டத்தில இருந்த நெறைய பேர் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஸோ நீங்கலாம் இவங்களுக்கு என்ன அட்வைஸ் குடுக்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிட்டு, இந்த இன்சிடென்ட் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான ஒரு ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்ட்டு உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படி வந்து கமெண்ட்ல சொல்லிட்டு, இதே மாதிரியான வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, புவேந்திரன் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரியான இன்னொரு வீடியோல வந்து உங்கள மீட் பண்றேன். அது வரைக்கும் செஸ் அண்டில் then by.